வணக்கம். நம்ம திருச்சி டு மதுரை பைபாஸில் ஃபாத்திமா நகர்லேருந்து குமரப்பட்டி போகிற ரோட்டில் பஸ் போகிற ரோட்டு மேலேயே சைட் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். விஷன் பாரடைஸ் சைட்டோட நேமு. துபாய் தீமில் சைட்டை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட சைட் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுக்குள்ளே போனோம் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க் ஏரியா. அந்த பார்க் ஏரியா 6000 சதுரடியில் ஒரு வால் ஆஃப் ஃப்ரேம், பெரிய 40 அடி ஃபுல்லாக ஒரு வால் ஆஃப் ஃப்ரேம் ஒன்று பெரிய ஃப்ரேம் ரெடி பண்ணுறோம். பிளாம் ஜுமேரான்னு சொல்லிட்டு ஒரு மேன்மேட் பாண்ட் பண்ணி அதில் பிளாம் ஜுமேரா நம்ம பண்ணித்தரோம். அவென்யூ ட்ரீஸ் பண்ணித்தரோம். கசிபோ குடில் எல்லாமே பண்ணித்தரோம். சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரிச்ச மரம், ஈச்ச மரம்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சு தரோம். 24x7 CCTV camera பண்ணி தரோம். சைட்டில் 30 அடி, 23 அடி, 33 அடியில் தார் ரோடு எல்லாமே போட்டு தரோம். ஒவ்வொரு 25 அடிக்கும் automatic sensor solar light, 100 watts automatic sensor solar light வச்சு தரோம். சைட்டை சுற்றி காம்பவுண்ட் வால், பெரிய பெரிய என்ட்ரன்ஸ் ஆர்ச் ஒரு ரெண்டு பண்ணி தரோம். சைட்லேயே ஒரு ப்ராஜெக்ட் ஆஃபீஸ் இருக்குது. வாட்டர் லெவல் 80 அடியிலே இருக்குது. ஸோ நம்மளோட பிளாட்டை பற்றின இன்னும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ரியல் எஸ்டேட் துறையில் சாதிக்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்பது விஜே ரியால்டார். இந்த குரூப் ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம், ஒவ்வொரு ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவரும் உண்மையாக இந்த ரியல் எஸ்டேட்டை பற்றின உண்மையான அறிவை பற்றி தெரிந்து கொண்டு மேற்கொண்டு அதனுடைய வழிமுறைகளை ஃபாலோ செய்யும் போது எப்படி நாம் இதில் வெற்றி பெறுவது என்பதற்காக பல இடங்களிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சில கணக்கெடுப்புகள் மூலம் அனைவரும் தெரிந்து கொண்டு வெற்றி பெறுவதற்காகவே. இந்தியாவில் தற்பொழுது கிராமப்புறங்கள் அனைத்துமே நகர்ப்புறங்களாக மாறி வருகின்றன. 2031 அந்த காலகட்டத்தில் 50% மக்கள் நகர்ப்புறங்களில் தான் வாழ்வார்கள் என்று உறுதி செய்யப்பட்டு இருக்கின்றது. இந்தியாவின் ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியின் பொருளாதாரம் 265.18 பில்லியன் US dollar, அதாவது 21,82,00,640 கோடி ரூபாய் ஆகும். ஆனால் அடுத்த 5 வருடங்களில், அதாவது 2023இலிருந்து 2028 இந்த 5 ஆண்டு காலகட்டத்திற்குள் இந்தியாவின் ரியல் எஸ்டேட் துறை இன்றைய நிலையிலிருந்து 25.60% வரை வளர்ந்திருக்கும் என்று கணக்கெடுப்பு சொல்லுகின்றது.
அதாவது 828.75 பில்லியன் US dollar, அதாவது 68 கோடியே 21 லட்சத்து 250 கோடி ரூபாய் 2028இல் வர்த்தகம் இந்த ரியல் எஸ்டேட் துறை மூலமாக நடைபெறும் என்று கணக்கெடுப்பு சொல்லுகின்றது. இந்தியாவில் ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய அளவில் வளரக்கூடிய காலகட்டம் 2023இலிருந்து 2028 என்று கணக்கெடுப்பு சொல்லுகிறது. இந்த காலகட்டமானது நாம் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டமாகும். பூம் பீரியடில் தான் நம்ம இப்ப இருக்கிறோம். சவுத் இந்தியாவில் இப்போ எந்தெந்த நகரங்களில் நாம் ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டியை பிஸ்னஸ் எடுத்தா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நாம் அடைய முடியும் அப்படின்னு பார்த்தா, தென்னிந்தியாவில் ஒரு 6 முக்கியமான நகரங்களோட பேரை கொடுத்துருக்குறாங்க. எது எதுன்னு பார்த்தோம்னா, முதல் இடமாக சென்னை, இரண்டாவது இடமாக பெங்களூர், மூன்றாவது இடமாக கோயம்புத்தூர், நான்காவது இடமாக ஹைதராபாத், ஐந்தாவது இடமாக கொச்சின், ஆறாவது இடமாக திருச்சிராப்பள்ளி. பீரியடில் தான் நம்ம இப்ப இருக்கிறோம். சவுத் இந்தியாவில் இப்போ எந்தெந்த நகரங்களில் நாம் ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டியை பிஸ்னஸ் எடுத்தா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நாம் அடைய முடியும் அப்படின்னு பார்த்தா, தென்னிந்தியாவில் ஒரு 6 முக்கியமான நகரங்களோட பேரை கொடுத்துருக்குறாங்க. எது எதுன்னு பார்த்தோம்னா, முதல் இடமாக சென்னை, இரண்டாவது இடமாக பெங்களூர், மூன்றாவது இடமாக கோயம்புத்தூர், நான்காவது இடமாக ஹைதராபாத், ஐந்தாவது இடமாக கொச்சின், ஆறாவது இடமாக திருச்சிராப்பள்ளி பேரை கொடுத்துருக்குறாங்க. எது எதுன்னு பார்த்தோம்னா, முதல் இடமாக சென்னை, இரண்டாவது இடமாக பெங்களூர், மூன்றாவது இடமாக கோயம்புத்தூர், நான்காவது இடமாக ஹைதராபாத், ஐந்தாவது இடமாக கொச்சின், ஆறாவது இடமாக திருச்சிராப்பள்ளி.